ஏப்பா, என்ன படித்தாலும் எங்கே போனாலும் வேலையே கிடைக்க மாட்டேங்குது. என்ன படிக்கிறதுன்னு தெரியல, படிப்புக்கு ஏற்ற வேலை எங்கே இருக்குதுன்னு தெரியல, என்ன பண்ணுறதுனே புரிய மாட்டேங்குது. எங்கே தான் போகிறதுன்னு தெரியல. வீட்லேயே சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க, திட்டிகிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே புரிய மாட்டேங்குது. என்ன பண்ணலாம்?
மச்சான் மச்சான் இவரா எத்தனை வருஷம் ஆச்சுடா உன்னை பார்த்து.
ஏய், நல்லா இருக்கேடா.
நல்லா இருக்கேன் மச்சான், பார்த்து நானா படிச்சுட்டு சும்மா தானே வரேன்.
எப்படி இருக்க? என்ன பண்ணுற நீ? ஏய், நான் வீட்டில் வாங்கி கட்டிக்கிறேன்டா, டெய்லியும் வாங்கி கட்டிக்கிறேன்டா, படிச்சுட்டு தான்டாவா.
என் வீட்டில் அதேதான்டா, என் வீட்டில் அதேதான்டா.
எதுவும் ட்ரை பண்ணலையா?
நானும் ட்ரை பண்ணேன்டா, எதுவுமே வரலடா மச்சான்.
ஆ ஆ சொல்லு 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 சொல்லு.
ஆனால் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை இருந்திருக்கேன்டா.
ஆ சொல்லு சொல்லு.
பாரு இங்க பாரு,
ஏய், என்னடா இது?
பாரு, பத்து நாள் டாக்டர்டா, பத்து நாள் டாக்டர்.
ஏய், செம்ம சாய்ஸ்டா.
எனக்கு எப்படி கேள்விப்படுறீங்க?
ஆமாண்டா, பரா ஆச்சரியமா இருக்கே.
எல்லாம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம்ன்றாங்கடா.
எல்லாம் எத்தனையோ வருஷம் படிக்கிறாங்க, ஆனால் நமக்கு வந்து பத்து நாள்ல டாக்டர் சாய்ஸ் கிடைக்குது.
பாரா ஆண்டா, பத்து நாள்டா.
ஏய், இது மிஸ் பண்ணிடக்கூடாதுடா. கண்டிப்பாக நம்ம படித்து எப்படியாவது டாக்டர் ஆகிடணும்டா.
ஆ
பத்து நாள் தானே.
கண்டிப்பா மச்சான்.
ஆனால் ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
மச்சான் வேற உனக்கு ஒரு பேஷண்ட் ஆயிரம் ரூபா போடுறீங்கன்னா எனக்கு அதில் பாதி கமிஷன் வந்துடணும்.
கொடுத்துறேன்டா. ஆனால் இப்போ என்கிட்ட படிக்கிறதுக்கான பண வசதி இல்லைடா.
ஆ
நீ தான் அதெல்லாம் பண்ணிக்கணும், சரியா?
ஆ அதெல்லாம் பண்ணுறேன் மச்சான். என் மச்சான் நான் பண்ண மாட்டேனா?
சரிடா. எத்தனை பேஷண்ட் வந்தாலும் அதில் ஷேர், சரியா?
கண்டிப்பாக மச்சான். மச்சான் ஆ சரி மச்சான்,
நீ ரெடி பண்ணிடுனா பார்த்து. சரி, ரெடி பண்ணிடு, மிஸ் பண்ணிடாத. பார்க்கலாம்.
கண்டிப்பாக மச்சான்.
சீக்கிரம் ரெடி பண்ணிவிட்டு என்ன வந்து பாரு, சரியா?
ஆ மச்சான், நான் போயிட்டு கிளினிக்லாம் போய் ஓப்பன் பண்ணுறேன்.
Okay, bye.
இந்த பத்து நாளுக்கான எல்லா வேலையும் நான் வந்து பண்ணுறேன் மச்சான். சீக்கிரம் வந்துடு.
Okay okay ஓகேடா, ஓகேடா, பாய்டா.
என்னம்மா என்னம்மா ரொம்ப நாள் ஆச்சு. என்னம்மா ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. என்ன எப்படி இருக்கிற என்ன?
நான் நல்லா இருக்கிறேன்க்கா. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். ம், ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. எப்படி இருக்கேன்னா?
ஏதோ நல்லா இருக்கேன்.
ம், உட உடம்பு உடம்பு எப்படி உடம்பெல்லாம் எப்படி இருக்கு?
உடம்பெல்லாம் நான் எவ்வளோ ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு வந்து நான் நின்றுட்டேன். ஏதோ செட் ஆகுற மாதிரி தெரியல. அந்த ரத்தப்போக்கு பாட்டுட்டு போயிட்டே இருக்குது. என்ன செய்யறதுன்னு தெரியல அக்கா. நானும் எவ்வளோ ஹாஸ்பிட்டல் எல்லாம் போயிட்டு பார்த்துட்டேன், ஒன்றும் செட் ஆகலை.
அப்படியா அப்படியா? இங்கே ஒரு டாக்டர் நான் கேள்விப்பட்டேம்மா. அவர் பேர் வந்து திலாலனி டாக்டரா? அவர்கிட்ட போய் பார்க்குறீங்க?
என்னது திலாலங்கடி டாக்டரா?
ஆ, துபாக்கூர் திலாலனி டாக்டர் ஒருத்தர் வந்திருக்காங்க.
துபாக்கூர் திலாலங்கடி டாக்டரா?
ஆ, நல்லா ஃபேமஸாக அவங்க.
ஆ ஆ
அவங்கள போய் நான் பார்த்து கூட்டிகிட்டு வரட்டவா?
இல்லை, இது வரைக்கும் நான் கேள்விப்படாத பேரா இருக்குது துபாக்கூர் திலாலங்கடின்னு.
நிறைய சொல்கிறாங்கம்மா, நல்லா பார்க்குறாங்களாங்க. நீயும் பா நல்லா பார்க்குறாங்க.
கண்டிப்பாக நல்லா பார்ப்பாங்களா?
நீ வேறு அப்படியே படுத்துன்னு இருக்கல, கொஞ்சம் கண் நல்லா பார்க்குறாங்க. நம்ம நான் போய் அந்த டாக்டர்கிட்ட போய் சொல்லி கூட்டிகிட்டு வரேன்னா.
ம் சரிங்கக்கா. நான் எந்த இடத்துல இருக்காங்கன்றத சொல்லுங்க.
ஆ,
நாங்களே போயிட்டு பார்த்துக்க நானே போய் பார்த்துக்கிறேன்க்கா.
எங்க திண்டுக்கல்னு சொன்னாங்கம்மா. ஆ
திண்டுக்கல்லுங்களா அக்கா? நம்ம இருக்க திண்டுக்கல் தான்க்கா.
நம்ம இருக்கிறதே திண்டுக்கல் தான்க்கா. இது திண்டுக்கல்ல எந்த இடத்துலக்கா சொல்கிறீங்க?
நாமக்கல் நாமக்கல் அம்மா டாக்டரு.
நாமக்கல்லுங்களா? சரிங்கக்கா.
நாமக்கல்லேருந்து திலாலன் திலாலன் டாக்டர் ஒருத்தர் இருக்காராம்.
நாங்கள் ஆ
நான் அவர் போய் நான் பார்த்து கூட்டிகிட்டு வரேன்.
சரிங்கக்கா, நானே போய்க்கிறேன்க்கா. நன்றிக்கா.
டுபாகூர் கிளினிக்.
என்னடா
சரியான ஆளு கட்சி மச்சான், சரியான பார்ட்டிடா.
யாராவது வந்துக்கிறாங்களாடா? பேசுங்க வந்துருதா? ஆள் வெயிட்டா? ஆ, கேஷில் வெயிட்டா இல்லை என்ன மாதிரி வெயிட்டா? என்ன மாதிரியா இருக்கிறாங்க. ஏறுமா? சரி, முதல்ல அப்பாயின்மெண்ட் போட்டேன். என்ன நீ எது விசாரி
ஏம்மா எந்த ஊருமா நீங்கள்?
நான் நாமக்கல் மேடம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் எக்ஸ்ஒய்செட். ஆமாங்க மேடம்.
என்ன உங்களுக்கு?
எனக்கு பல வருஷமாக ரத்தப்போக்கு போயிட்டே இருக்குது. நானும் எந்த ஹாஸ்பிட்டல் போகிறதுன்னு தெரியல.
அப்படிங்களா?
எல்லா ஹாஸ்பிட்டலுக்குமே நான் போயிட்டு என்னுடைய காசு, என்னுடைய உடம்புல இருக்கிற பிரச்சனைலாம் ரொம்ப பலவீனமாக போய் தான் மிச்சம். ஏதோ கடைசியில் எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு அக்கா வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் அதே நாமக்கல்லில் வந்து திலாலங்கடி டாக்டர் ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால தான்மா நாங்கள் வந்தேன் இங்கே. நான்
சரிம்மா, உங்கள் ஃபோன் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க.
zero zero one
Zero one
two zero triple zero triple nine.
two zero triple zero. இது என்னம்மா அன்னோன் கால் மாதிரி தெரியுது?
இல்லை சார், இதுதான் சார் என் நம்பர் மேடம்.
அப்படிங்களா?
ஆமாம்,
சரிம்மா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் டாக்டரை பேசிட்டு வரேன்.
ம்
டாக்டர், அந்த பொண்ணுக்கு எப்படியும் ஒரு பத்தொம்பது வயசு இருக்கும் டாக்டர்.
சொல்லுங்க. சரி சரி
சரிங்களா? நாம் எப்படியும் ஒரு கிட்னி எடுத்துடலாம்.
சரி, நீங்கள் நோட் பண்ணிட்டீங்களா எல்லாத்தையும்?
சரிங்களா? கிட்னி எடுத்து
ஆ சரி,
ஆ எல்லாமே நோட் பண்ணிட்டேன் டாக்டர். எப்படியும் ஒரு கிட்னி எப்படியும் ஒரு அஞ்சு லட்சம் தாண்டும்.
நமக்கு பணம் தேருதோ இல்லையோ, உள்ளக்கிற பார்ட்ஸ் தேரும்ல.
ஆ அதெல்லாம் தேரும் டாக்டர்.
சரி முடிச்சிடலாம்.
பத்தொம்பது வயசு தானே ஆகுது.
சரி முடிச்சிடலாம். பேசிட்டு பார்க்குறேன், வா போகலாம்.
ஆ வாங்க.
என்னம்மா உன் பேர்?
எக்ஸ்ஒய்செட் டாக்டர்.
என்னம்மா கேட்காத பேராக இருக்க புதுசா? அப்பா பேர் என்ன?
எங்கள் அப்பா பேர் இஎஃப்ஜெட்.
சரி காமிங்க, கை காட்டுங்க பார்க்கலாம் எப்படி இருக்கு. எடுத்துட்டோம், டூல்ஸ் எடுத்துட்டோம். ஆ
இங்கே பார்க்கணும் டாக்டர்.
அட இல்லையா, இப்படி கூட பார்க்கலாம், தப்பு கிடையாது.
இல்லை டாக்டர், இங்கே தான் பார்ப்பாங்க. நான் போன இடத்துலலாம் இங்கே தான் பார்த்தாங்க டாக்டர்.
சரி மேடம், இது எடுத்துட்டு வாங்க, டூல்ஸ் எடுத்துட்டு வாங்க,
இங்கே தான் பார்க்கணும், இங்கே இங்கே இல்லை.
டூல்ஸ் டூல்ஸ் எடுத்துட்டு வாங்க. ஏதோ தேரும் போல தான் இருக்கு, சுமாராக தான் இருக்கு. இரு இரு, டெம்பரேச்சர்லாம் பார்த்துடலாம். ஆ பரவாயில்ல பரவாயில்ல, சாப்பிட்டு போகிறீங்க. இருமா, எதுக்கும் செக் பண்ணிடுறேன் ஒரு டைம். ஹார்ட் எல்லாம் கரெக்டாக இருக்குது, ஹார்ட் எல்லாம் கரெக்டாக இருக்குதா பாலாம். ஆ ஏய் எங்கே இருக்கு?
ஹார்ட் அங்கே இல்லை டாக்டர், எங்கே இருக்கு தெரியாதா உங்களுக்கு?
ஏம்மா நான் தான் டுபாகூர் டாக்டராச்சே, எனக்கு தெரியாதா?
டாக்டர் ஹார்ட் எங்கே இருக்கு? அங்கே லங்ஸ் தான் இருக்குது.
அட அது அது கீழே போனால் எனக்கு கிட்டி கூட தான் இருக்கு, எனக்கு தெரியும் இல்லை.
டாக்டர் உங்களுக்கு நிஜமா தெரியுமா தெரியாதா?
டேய் இவங்க ரொம்ப பேசுகிறாங்கடா, இவங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடு முதல்ல.
அம்மா நாங்கள் டாக்டர், நீங்கள் டாக்டராமா?
அதானே, நான் டாக்டரா நீ டாக்டரா?
நானும் தான் டாக்டரு.
கிளினிக் பேர் என்ன, எங்கள் பேர் என்ன?
எத்தனை கிளினிக் பேர் டுபாக்கூர் டாக்டர் சொன்னாங்க.
டுபாகூர் டாக்டர் தில்லாலங்கடி கிளினிக் சொன்னாங்களே. நீங்கள் முதல்ல இன்ஜெக்ஷன் போடுமா, பேசுகிறாங்க நிறைய பேசுகிறாங்க.
ஸ்பெஷலிஸ்ட்மா டாக்டர்மா? இன்ஜெக்ஷன் வேணாம் டாக்டர், இன்ஜெக்ஷன் வேணாம்.
கூட அட்டண்டர் யாரும் இல்லையா?
அட்டண்டர் யாரும் இல்லை டாக்டர்.
சரி பாட்டி முதல்ல இன்ஜெக்ஷன் போடுங்க, இன்ஜெக்ஷன் போடு, ஆப்ரேஷன் பண்ணோம் கூட இன்ஜெக்ஷன் போடு, நான் போடணும்.
டாக்டர் ஆமாம், ஊசி இன்ஜெக்ஷன் எங்கே போடுறது
அட நம்ம தான் இடமே போடு, எங்கடா
டாக்டர்? எங்கே போகணும்னு தெரியாமல் எங்கே போடுறீங்க
போடுங்க. இங்கே எல்போவில் போடலாம், இல்லை இல்லை டைஸில் போடலாம், ஹிப்பில், எங்கேனாலும் போடுங்க, நம்ம இஷ்டம்தான். போடு.
டாக்டர்? நம்ம போட்டு என்ன ஆயிடுச்சுன்னா?
ஆம்ஸ் ஆம்சல் போடு, ஆம்சல் போடு. இங்கே போடு, இங்கே போடுங்க, இல்லாட்டி இங்கே போடுங்க. ஆ இங்கே போடு. ஏன்னா அவங்க குளுக்கோஸ் போடுற இடமாச்சே, ட்ரிப்ஸுக்கு. என்னாச்சு? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, மேட்ரு முடிஞ்சிச்சு.
டாக்டர் ரத்தமே வரல டாக்டர். டாக்டர் ரத்தமே வரல டாக்டர்.
அவ்வளோதான்டா, அதுக்கே தாங்கலை இந்த பாடி. ஓகேவா?
சரி டாக்டர்.
இன்னொரு இன்ஜெக்ஷன் ஒன்று போட்டுடுறேன் எக்ஸ்ட்ரா. என்னத்துக்கு இது கிறிஸ்மஸ்க்கு ஃப்ரீ ஒன்று வாங்கினா ஒன்று ஆஃபர் போடு.
டாக்டர், உண்மையாவே உங்களுக்கு இந்த இடத்துல ஊசி போட தெரியுமா?
ஆ
டாக்டர் டாக்டர் ஒரு நிமிஷம் வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
நீ பேசக்கூடாது, நீ டாக்டரா நான் டாக்டரா?
டாக்டர் இருந்தா நான் ஏன் உங்களை கேக்குறேன்?
டாக்டர் நரம்பு முதல்ல எங்கே இருக்குது?
ஆ சொல்லுங்க.
நரம்பு பார்த்தா ஊசி போடுவாங்க. நரம்பு எங்கே இருக்குது
டேய் நரம்பு பார்த்தா ட்ரிப்ஸ் போடுறதுடா, நீ இங்கே எங்கனாலும் போட்டுடுறா, மசில்ஸில் போட்டால் கூட ஒன்று தப்புது.
டாக்டர்? நரம்பு தான் டாக்டர் ரத்தம் எடுப்பாங்க.
ரத்தம் எடுக்குது அங்கே தான். ஆனால் நம்ம இப்போ போகிறது என்னத்துக்கு, அவங்க இருக்க பார்ட்ஸ் காட்டுறதுக்கு. அதுனா எங்கே போட்டான்னு வா மேட்ரு முடிச்சிடலாம்.
டாக்டர் எங்கே நரம்பு எனக்கு பார்த்து சொல்லுங்க, எனக்கு கரெக்டாக சொல்லுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, வரேன் பார்க்குறேன். இங்கே தேருதா?
எதுக்கு நீ இந்த இடத்துல போடுறடே, இந்த இடத்துல போடுற?
இங்கே போடலாமா?
இங்கே நல்லா தெரியுது போடுறா. ஆ தெரியுது, போட்டுரு. போனால் போட்டோம். ஆ முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சுமா முடிஞ்சு போச்சுமா.
அந்த ரத்தம் வரல டாக்டர்.
ஏ ரத்தம் வரல, உடம்புல ரத்தம் இல்லை போலடா. ரத்தம் வெளியே வந்தால் தான் ஊசி போட்டதுக்கு அர்த்தம் இல்லை.
டாக்டர்
அவ கான்சியஸ் போயாச்சு. நம்ம முதல்ல ஆப்ரேஷனுக்கு ரெடி பண்ணிடணும். எடு அந்த கத்திரி எடு, எடு ஆயுதத்துக்குள்ள எடு. சீக்கிரமாக டூல்ஸ் எல்லாம் எடு, அப்புறம் முழிப்பு வந்துட போகுது.
இந்தாங்க டாக்டர்.
பிடிச்சிக்கோ. சொல்லு.
முதல்ல கிட்னி எங்கே இருக்கும்?
கிட்னி முதல்ல வேணாம், முதல்ல நான் கட் பண்ணுறேன்.
ஆ
எந்தெந்த பொருள் எங்கெங்கே பார்ட்ஸ் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு நீ பாரு, செக் பண்ணு.
சரி, முதல்ல எப்படி போகிறது?
ஸ்ட்ரெயிட்டாக ஒரு டாக்கா போடுறா, போடு ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ட்ரெயிட்டாக ஒரு டாக்கா போட போடுறா.
டாக்டர் போட்டு பழக்கல டாக்டர்.
அவளுக்கு முழிப்பு வந்துட போகுதுடா. ஏ சரியா வரலடா, நல்லா நல்லா போடு சொல்கிறேன்.
ஆ என்ன நீங்கள் போடுங்க டாக்டர், போடுங்க டாக்டர், சீக்கிரம் போடுங்க.
கர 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 கரன்னு போடணும். அப்படி தெரியுதா இல்லையா?
போடுங்க டாக்டர்.
இப்படி ஒன்று போட்டலாம். எது சிலுவை மாதிரி கர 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 கரன்னு போட்டாச்சா?
ஆ இப்படி இப்படி போட்டுருங்க. ஆ போட டாக்டர்.
கிட்னி எடு, முதல்ல கிட்னி எடுறா, நமக்கு அதான்டா பெனிஃபிட்டு. வர்றா, இருக்குதா இருக்குதா?
ஆ ஆ பார்த்து மாத்திரை பார்த்து டாக்டர்.
இது இருக்கேடா, இவ்வளோ பெருசாக தெரிலடா. எடுறா, லிவரு கிட்னி என்னென்னமோ இருக்கு, எல்லாம் எடு.
ம் ஆ எதாச்சு டாக்டர், எதாச்சு.
எடுத்தாச்சா? என்னடாப்பா, முதல்ல நமக்கு வேணுன்றதை நம்ம சேஃப்டி பண்ணிக்கணும். அப்புறமா அது பாடி எப்படி கிடந்தாலும் கிடக்குது. ஓகேவா? முடிஞ்சதா மேட்ரு?
சரி டாக்டர், முடிஞ்சு டாக்டர்.
பே பேரண்ட்ஸ் யாரும் வரலையா? ரிலேட்டிவ்ஸ் யாரும் வரலையா?
பேரண்ட்ஸ் யாருமே இல்லை டாக்டர்.
சரி, வார்டுக்கு மாற்றிடு, நான் போகிறேன் ரூமுக்கு.
ஆ சரி டாக்டர், வச்சிடலாம்.
ஓகேவா?
அப்பாடா, என் கைக்கு எப்படியும் ஒரு அஞ்சு லட்சம் கிடச்சிடும்பா.
முடிஞ்சிச்சு எங்கள் வேலை. ஸ்டிச் பண்ணிடலாமாடா?
சொல்லு.
ஸ்டிச் பண்ணிடலாம்டா. எடுறா அதை
என்ன டாக்டர்?
நல்லா பாருங்க, இப்படி தான் கட் பண்ணணும். ம் போ, முடிஞ்சு போச்சு பாரு. பேஷண்ட்டு க முழி போகிறதுக்குள்ளே நம்ம எஸ்கேப் ஆகிடணும்டா.
சரி டாக்டர்.
ஐயய்யா, இந்த பாப்பா கொண்டா ரத்தப்போக்கு போயினே இருக்குது. தீட்டு ஆச்சு, இவங்க எப்படி உள்ளே சேர்த்தாங்க? சே சே தீட்டு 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 நவரு நவரு தீட்டு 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 தீட்டு. ஒதுக்கப்பட்டு நம்மளை ஏன் உள்ளே சேர்த்தாங்க? ஊர்ல இருக்கிற போங்க, வெளியே போ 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 போ.
ஏய் அம்மு பொண்ணு, எப்படிடி இருக்கிற? நல்லா இருக்கிறாடி. எவ்வளோ நாள் ஆச்சுடி? டெய்லியும் ஃபோன் பண்ணுவேன், என்னடி ரெண்டு மூணு நாளாக ஃபோனே பண்ணல? ஏன்டி இவ்வளோ நாளாச்சுடி உன்னை பார்த்து? ஃப்ரெண்டு வந்துக்கிறா, என்ன ஒன்றுமே சொல்ல மாட்டேன்ற, அமைதியாக இருக்கிறியேடி. சொல்லுடி, என்னடி ஆச்சு? அது சரியாச்சாடி? ஹாஸ்பிட்டல் போனியே, நல்லாயிச்சா?
இல்லை இல்லை,
சரியாவே ஆகலையா? அது நல்ல டாக்டர் தானடி சொன்ன ஃபோனில்.
நானும் நல்ல டாக்டர் தான் நம்பி நானும் போனேன்.
அப்படியா?
அங்கே போனால் எல்லாமே எடுத்துட்டாங்க.
என்னடி பண்றது? இதுவே நான் தான் தேடி ரொம்ப நாளா சொல்றேன், ரொம்ப வருஷமா. சரி இந்த டைம்னா நல்லா ஆயிடும்னு நினைச்சேன்டி, இந்த முறையும் நல்லா ஆகல. சரிடி, அதெல்லாம் கவலைப்படாத, அழாத.
என்னை எல்லாரும் தெருவில் இப்போ போகிறவங்க எல்லாரும் என்னை பார்த்து தீட்டு தீட்டுன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க.
சரிடி, நீ கவலையே படாதடி. நான் ஒரு விஷயம் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்டி. அழாதடி, எழுந்துக்கடி, எழுந்துக்கடி. மத்தவங்க சொல்றதெல்லாம் நீ எதுவும் நீ காதுல போட்டுக்காத. எழுந்துடி, எழுந்துடி, அம்மா பொண்ணு எழுந்துடி. நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஏன் ஏசப்பா ஒரு இடத்துல வந்துக்கிறாராம். அவர் அநேக அற்புதங்கள் எல்லாம் செய்யறாராம். மரித்தவர்களை உயிரோடு எழுப்புறாராம். ஆ குஷ்டரோகிகளை குணமாக்குறாராம். குருடரின் பார்வைகளை திறக்கிறாராம். அநேக அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறாரு. அப்போ அங்க நீ போடி, கண்டிப்பா நல்லாவும். நம்பிக்கையா போடி.
நான் எல்லா டாக்டர்ஸுமே நான் நம்பினேன், எல்லா இதுவுமே உனக்கே தெரியும்.
உன்னுடைய
நான் இந்த ஊரில் எவ்வளோ பெரிய செல்வந்தர் அப்படின்ட்டு எனக்கு உனக்கே தெரியும். என்னுடைய எல்லா பணத்தையும் எல்லாத்தையும் நான் செலவழித்தேன். பணம் போச்சு, என்னுடைய பாடியில் இருக்க உடம்புல இருக்கிற எல்லா இதுவுமே எடுத்து பண்ணாங்க. நான் திருப்பி நான் எதை நம்பி நான் போவேன்?
இது கடைசியா போய் பாருடி, அந்த ஏசப்பா எப்படிப்பட்டவருன்னு போய் பாருடி.
நான் எப்படி நான் நம்புறதுன்னு தெரியலையே.
அங்க போய் பாருடி, நீ நம்பிக்கையா போடி, கண்டிப்பா நல்லாயிடும். நீ நம்பிக்கையா போ. மத்தவங்க சொல்றாங்க தீட்டுன்னு மத்தவங்க சொல்றாங்க, நல்லா நீ பார்க்காத.
நான் அவர் எங்கே போய் நான் பார்க்கறது தெரியலையே.
நீ போ, அங்க அநேக அற்புதம் நடந்துன்னே இருக்குது. நீ போய் பாரு, உனக்கு என்ன தோணுதோ அதை நீ செய். முன்னாடி நான் வரட்டுமாடி, பத்திரமா இரு, நீ போ.
சரி
ம்? யார் என்ன தொட்டது? யார் என்ன தொட்டது?
ஐயா, எல்லாரும் கூடி இருக்கிறாங்களே, யார் தொட்டதுன்னு எப்படி கேக்குறீங்க? எல்லாரும் ஒண்ணுக்கு ஒண்ணு இடிச்சுன்னு இருக்கிறோம்.
என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதே. யார்?
ஐயா, நான் தான் உங்களை தொட்டேன் ஐயா. நீ இந்த பக்கம் வரதா என்னுடைய ஃப்ரெண்டு எனக்கு, என்னோட தோழி எனக்கு சொன்னாங்க. எனக்கு இத்தனை வருஷமாக எனக்கு இந்த ரத்தப்போக்கு பாடு இருந்தது. நான் எவ்வளவோ ஹாஸ்பிட்டல், எவ்வளவோ மருத்துவர் நான் போயிட்டு நான் என்னுடைய எல்லா செலவையும் நான் செலவழித்தேன். ஆனால் எதையுமே என்னால் இது பண்ணவே முடியல. நான் ரொம்ப மனம் கசந்து என்னை தீட்டுள்ளவள் அப்படின்னு சொல்லி ரொம்ப என்னை கஷ்டப்படுத்தி ரொம்ப காயப்படுத்தினாங்க.
அப்போ நான் அழுது கொண்டு இருக்கும்போதே என்னுடைய என்னுடைய தோழி உங்களை பற்றி சொன்னாங்க, நீங்கள் மரிச்சவர் உயிரோடு எழுப்புறீங்க, குணமாக்குகிறீங்க, வியாதிஸ்தலங்களை குணமாக்குகிறீங்கன்னு உங்களை பற்றி சொல்லும் போது தான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ந- எனக்கு உங்களை நேரில் பார்த்து உங்களுடைய உங்களை பார்த்து பேசுறதுக்கு எனக்கு தைரியமோ எனக்கு எதுவுமே இல்லை. இருந்தாலும் உங்களோட ட்ரெஸ் அந்த ஆடை ஓரத்தில் நான் தொட்டாலும் நான் சுகமாவேன்ற எனக்கு ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. அதனால தான் நான் இப்படி செஞ்சேன் ஐயா.
வாய் வழியா வாய் வழியாய் வருகிற வார்த்தைகள், உள்ளே போகிற வார்த்தைகள் எல்லாம் தீட்டுள்ளதாக போகும். ஆனால் வாய் உள்ளே போகிற இருதயம் ஒன்று தான் அதுமாரி இருக்கும். மிச்சதெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் வந்து வேறு ஆசனவாயாக போயிடும். அதனால் நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. மகளே, திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, எழுந்து சுகமாய் வீட்டுக்கு போ.
ஹல்லேலூயா. இனி நம்ம பார்த்த விஷயத்துல உங்களுக்கு என்ன புரிஞ்சுது? நம்ம ஒரு Drama.